சிறகடிக்கும் ஆசை. பார்வதியை பார்க்க போகிறாரு முத்து. பார்வதி கிட்ட கேட்குறாரு, மீனாவை பற்றி ஏன் இப்படி சொன்னீங்க? மீனா உங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறா, அழுதுகிட்டே இருக்கிறா மீனா, மீனாவை போய் திருடின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு பார்வதி கிட்ட கேட்க அவங்க சொல்லிடுறாங்க, நான் சொல்லலை திருடின்னு, அந்த பணமே என்னுடைய இது கிடையாது, அந்த பணம் வந்து விஜயாவுடைய பணம், கேஸை வாபஸ் வாங்குறதாக வக்கீல்கிட்ட வாங்கின பணம் தான் அந்த 2 லட்ச ரூபான்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட முத்து வீட்டுக்கு வராரு. நான் எதிர்பார்க்காத சம்பவம் நடந்துடுச்சு, இப்படி ஒன்று நடக்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்தது மீனா தான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணாமலை சத்தம் போடுறாரு, உண்மை தெரியாமல் பேசாத, யாரோ மனசை மாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த 2 லட்ச ரூபா நான் கொடுத்துட்றேன், உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் கொடுத்துருங்க சொல்லி அண்ணாமலை கிட்ட முத்து சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான பணத்தை நான் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அந்த விஷயத்தை கையில் எடுக்கிற முத்து, இப்படி ஒரு காரியத்தை தான் நம்ம வீட்டில் உள்ள ஒருத்தவங்க செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவே யாருன்னு முழிக்கிறாங்க. கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அம்மா தான் 2 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாங்க. மீனாவோட பணத்தை 2 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு அந்த பணத்தை மீனாவே திருடினதா மீனா மேலேயும் பழி போடுறாங்க. இப்படிப்பட்ட கேவலமான காரியத்தை செஞ்சதுனால அம்மா தான் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லவே மீனா விஜயா இருந்து போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் ஷாக்கிங்காக ஆகுது. சுருதி வந்து மீனாவுக்கு ஆதரவாக ஆண்டி வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலை குனிஞ்சு போகிற விஜயா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சதை நினச்சி எல்லாரும் ஆள் ஆளுக்கு விஜயாவை கேள்வி கேட்க ஒன்றும் பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. நான் வாபஸ் வாங்கினால தான் மீனாவோட தம்பி வெளியே இருக்கிறான் அப்படின்னு சொல்ல, நீ செஞ்சதே ஒரு கேவலமான காரியம், அதை நியாயப்படுத்த விரும்புறியான்னு அண்ணாமலை ரொம்ப கோவப்படுறாரு. இவ்வளோ நாளாக உங்கள்கிட்ட உன் கூட வாழ்ந்ததை நினச்சி அவமானப்படுறதா சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு. இதை கேட்குற விஜயா அதிர்ச்சி ஆகுறாங்க. மனோஜ் ரோகிணி ரூமுக்கு போகிற விஜயா உடனடியாக மலேசியாவுக்கு டிக்கெட்டு போடுன்றாங்க. எதுக்குன்னு கேட்குறாங்க. இந்த பணத்தை உங்கள் அப்பா கிட்ட வாங்கிட்டு வா, உங்கள் அப்பா கிட்ட கேட்டு பணத்தை எப்படியாவது வாங்கிட்டு வா, இந்த பணத்தை எப்படியாவது மீனா கிட்ட திருப்பி கொடுத்துரு, எனக்கு பெரிய அவமானமாக போச்சுன்னு விஜயா சொல்லவே ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. நாளைய தொடரில் என்ன நடக்கப் போகுது என்பதை நோக்கி விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி நகரும் சிறகடிக்க ஆசை. பணத்தை திருடினது யார் என்பதை மனோஜ் கண்டுபிடிப்பாரா என்பதை இனிவரும் தொடரில் காணலாம்.